நிலா, மூன். நிலாவே வா, நில்லாதே வா, என்னாலும் உன் பொன்வானம் நான். இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்று ஞாயிற்றுக்கிழமை, செப்டம்பர் மாதம் முதல் நாள், 1 September 2024. 2 flights. இதோ ஒன்று, இது கீழே ஒன்று. எல்லா மக்களும் வெவ்வேறு அல்டிடியூடில் போகுதுங்க. இதோ ஒன்று வருது பாருங்கள். ஒரே நேரத்தில் ரெண்டு வெவ்வேறு டயத்தில் போவோம். ரெண்டுமே ஒரே டயத்தில் போகுது. அருகாமையிலே ஒரு இதுவும் இருக்குது, பிளானட் இருக்குது. 2 flights at the same time heading towards Meenambakkam Airport, Chennai, 1st September 2024, morning 5 AM.
அமக்கலம் அமக்கலம் நல்ல அருகாமையில் தான் போகுது. இது ஒரு பிளானட் இருக்குது. இது ஒரு பிளானட்டு. இது என்ன ஜூபிட்டரா சட்டர்னான்னு தெரில, செக் பண்ணோம். இது மூணாவது ஃப்ளைட் இன்னைக்கு. ஒரே நேரத்தில் 3 ஃப்ளைட். அதே தான் திரும்பி வருதா அல்லது புதுசான்னு தெரியலையே. இது நாலாவதாக தெரியுது எனக்கு. Fourth one. ஒரே நேரத்தில் இன்றைக்கி 4 பார்க்குறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது ரொம்ப ஹைட்டில் போகுது.
ஒரே நேரத்தில் நான்கு விமானங்கள்.